எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கிராமத்து மண் வாசலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு பேருக்கு தண்ணி பாய்க்கலாம் அப்படின்னு கயனிக்கு வந்தோங்க. காலையிலே வந்து எடுத்துகிட்டு சரி வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தேங்க. அப்பயே பாதி தான் பாஞ்சிருந்துச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரியுமே விளைஞ்சிருச்சு. அப்புறம் அன்றைக்கி நைட்டு தண்ணி பாய்ச்ச உடனே நைட்டு மழை வந்துருச்சுங்க.
ஏ குருவி, ஏ குருவி, கருங்குருவி.
மழை வேறு வந்துருச்சுங்க. இன்றைக்கி நைட்டு தண்ணி இன்னும் ரொம்ப ரப்பிக்கிச்சிங்க. தண்ணி பாய்ச்சதுக்கு நம்ம வீட்டில் வந்து ஆரி கதிர் அறுக்கலாம், அதனால் போய் தண்ணி உடச்சிட்டு வந்தாங்க. அதனால் உடச்சிட்டலாம் வந்துட்டுங்க கைனிக்கு.
இப்பயே மழை ஒரு மணிக்கு த இப்பயே மழை குடுக்குது. இன்னைக்கு மழை வரும். இன்றைக்கி ரெண்டு நாளாக தொடர்ந்து மழை வந்துனே இருக்குது. தண்ணி வேறு எவ்வளோ ரப்பிக்கிச்சு. இந்த கதிர் எப்படி அறுக்கிறதுன்னு தெரியல. ம் மழையாக இருந்தாலும் அறுத்து தான் ஆகணும். நாளான்னைக்கு கதிர் அறுக்கிறவங்க சேராக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அதான் தண்ணி உடச்சி விட்டு போகலாம் அப்படின்னு வந்துனுங்கிறேன். சேத்துல எனக்கு வேலை. இதில் மூட்டையை கட்டின்னு போய் சேத்துல கொண்டு போய் வீடு சேர்த்துறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம். இந்த பக்கம் பயிருங்கெல்லாம் படுத்துருச்சு. என்ன பண்ணுறது? மழை இல்லை இல்லைன்னாலுங்க மழை வந்துட்டு பின்னாடி வந்துருச்சேன்னு ஃபீல் பண்ணுறேங்க.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா.
இப்பயே மழை குடுக்குது ஒரு மணி.